டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் ஒரு பனைக்கு இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைஸோன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்குங்க வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஃபைசோன் ஃபைடிஐ பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே